Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட், எல்லா மேட்சும் பேசுங்க, தமிழ் தலைவர் மட்டும் தான் பேசுவீங்களான்னாங்க. ஸோ நேற்று Delhi versus Gujarat Giants, Gujarat Giant ஜெயிச்சிட்டாங்க. அதை பற்றி பேசலாம். 29-25. லாஸ்ட் 2 நிமிஷம் செம மேட்ச். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லிடலாம், அது ரொம்ப முக்கியம். பிரவீன் ராஜுங்கிற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Praveen Raj. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், டாலர் சிம்பிள் ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். கம்பல்சரியில் இது ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோ போடுறோம், நிறைய எஃபர்ட் போடுறோம். Fans contribution is vital. And உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ. அதே மாதிரி யூடியூப்பே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லும். ரைட், விஷயத்துக்கு வருவோம். நேற்று டெல்லி அன்பீட்டன் லைனாக நிறைய மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. நேற்று தான் தோத்தாங்க. அவங்க ஆஷு மாலிக் தான் கேப்டன், நவீன் எக்ஸ்பிரஸ்லன்னு தெரியும். அவர் 13 பாயிண்ட்டு, மீட்டு சர்மா 3, யோகேஷ் டிஃபெண்டர் ஒரு 3, அஷிஷ் ஒரு 3 எடுத்தாங்க. குஜராத்துக்கு இவருக்கு ஃபசல் அட்ராச்சாரி கேப்டன் ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு அவுட் பண்ணிட்டாங்க அவரை. அவருடைய கேப்டன்சி தான் மெயின். அங்கே ராகேஷ் 2, தீபக் சிங்கிற ஒரு 6, நபி பக்ஷ் 3, குரூஷலாக கடைசியில் பாயிண்ட் எடுத்துரு. அதுக்கு வர சோம்பீர் ஒரு 4, ஃபசல் 0, இவ்வளோ தான். ரெண்டாவது மேட்ச் என்னாச்சு கேட்பீங்க. ஜெய்ப்பூர் வந்து ஹரியானாட்ட ஜெயிச்சிட்டாங்க ஈஸியாக 37-27. அது ஓரமாக இப்போ அந்த லாஸ்ட் மேன் நபி பக்ஷ் உள்ள அமிச்சாருங்க. ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்க கோச்சு ஒருத்தர் வெளில கூப்பிட்டு நபி பக்ஷ் உள்ள அமிச்சார். That change the match ஆக்சுவலாக சொல்லுவேன். ஏன்னா அந்த இடத்துல ஆல் அவுட் ஆகக்கூடிய சான்ஸ் ஆயிருந்தது. ஆல் அவுட் ஆகிட்டு இருந்தாங்கன்னா ஆல் அவுட் 2 பிளேயர் அவுட்டு, 2 பாயிண்ட் ஆல் அவுட்டுக்கு நம்ம 29, 28, 27 அந்த மாதிரி வந்திருக்கும் ஸ்கோரு. அண்ட் அந்த இடத்துல அவர் வந்தனால அவுட் ஆகல ஒன்று நபி பக்ஷ் வந்து 2 குரூஷியல் ரைடு பாயிண்ட் எடுத்தார். அதனால 29லேருந்து 31 போயிட்டாங்க. ஆல் அவுட் ஆகவே இல்லையே அவங்க. இல்லைன்னா ஆல் அவுட் ஆகக்கூடாதுன்னு நம்ம நபி பக்ஷ் அமைச்சர் அவர் டிஃபெண்டரை ஒரு ஆல்ரவுண்டர் ரைடு எடுக்க முடியும். 38th மினிட்ல ரெண்டே ரெண்டு பிளேயர் தான் குஜராத் ஜாயிண்ட் இருந்தாங்க. எக்ஸ்பெக்டட் ஆல் அவுட் காமெண்டேட்டர்லாம் சொல்லியிருந்தா நானும் நினச்சேன் கண்டிப்பாக ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ரொம்ப ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது லாஸ்ட் ஒரு ரைடு வேறு பாக்கி இருந்தது இவங்களுக்கு, குஜராத்துக்கு, சாரி டெல்லிக்கு. அதனால அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும், ஒரு போனஸ் பாயிண்ட்டோ இல்லை யாராவது டச் பண்ணி வந்துடுவாங்க. அந்த ஆல் அவுட் ஆகாமல் தப்பிக்க வச்சதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 39th மினிட்ல 29-25 அந்த இடத்துல அவங்க ஆல் அவுட் பண்ணியிருந்தாலும் 29-29 டையாக கூட ஆயிருக்கலாம். 3 result were possible. But Nabi Bakhsh Iranian player is a very good player. Fazal கூட விளையாண்டவர். அண்ட் ஈரானுக்கு சொல்கிறேன், இப்போ ஃபசல் கூட தான் விளையாடிட்டு இருக்காரு. 2 ரைட் பாயிண்ட் எடுத்தார் பாருங்க கடைசியில். அதனால் it was excellent. அந்த 2 பாயிண்ட்னால அவங்க 31 போயிட்டாங்க. அந்த ப்ரெஷர் இல்லை. அண்ட் they got crucial 5 point ஜெயிச்சதுனால it was very very interesting அந்த மேட்ச் பார்க்கணும்னா ஹைலைட் தேடி பார்த்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ரியல் கபடி மேட்ச் எவ்வளோ டென்ஸ்டாக இருக்க முடியும். நேற்று கிரிக்கெட் கூட பாருங்கள், ரெண்டாவது சூப்பர் ஓவரில் தான் ஜெயிச்சது இந்தியா. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அதை ரிவ்யூ போட்டிருக்கோம், பார்க்கலாம் டக்குன்னு போய் அதையும் பார்த்துருங்க. அந்த மாதிரி இது சூப்பர் ஓவர் மாதிரி ஆயிடுச்சு லாஸ்ட்டில். அந்த 2 பேரும் அவுட் ஆயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆல் அவுட்டு பாயிண்ட் ஈக்குவலாக இருக்கும். அவங்க வந்து ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க தபாங் டெல்லி ஆஷு மாலிக். ஏன்னா ஆல்ரெடி 13 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு சூப்பர் 10. பட் அதுக்கு வர முடியாமல் அதான் presence of mind, timely change of substitution. Nabi Bakhsh உள்ளே அமுச்சிட்டு உள்ளே இருந்த ஒருத்தரை வெளில கூப்பிட்டாரு ஒரு அவங்க கோச்சு, குஜராத் கோச்சு. அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அது ஃபசல் ஐடியாவா கோச் ஐடியாவா என்னன்னு தெரியல. அவர் அப்படியே இன்னொருத்தர் அவுட் ஆகிட்டார். இவர் மட்டும் நிற்கிறாரு கடைசி ஒரு நிமிஷம், 1 நிமிஷம் 10 செகண்ட். யார்? நபி பக்ஷ். அவர் டிஃபென்ஸ்லேயே எஸ்கேப் ஆகி ரைடில் போய் அங்கே போய் அவர் அவுட் ஆயிருந்தா கூட ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பட் ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டார். ஆல் அவுட் ஆயிருந்தாங்கன்னு வச்சுங்க, அப்பயும் ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா கிட்டக்க அவர் டைம் வேஸ்ட் பண்ணுறதாகட்டும், அந்த 30 செகண்ட் தகுந்த மாதிரி போனார். Very very interesting match, right? Tamil Thalaivas இனிமேல் மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை தான். நாலுலேருந்து ரெகுலராக தமிழ் தலைவாஸ் பற்றி நிறைய வீடியோ வரும். ஆல்ரெடி நாங்கள் சாகர் என்ன பேசுனாரு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுனாங்க, சுதாகரை பற்றி பாட்னா கோச் என்ன சொன்னார், ரிவ்யூ எல்லாம் போட்டிருக்கோம் இதே சேனலில். பார்க்காதவங்க போயிட்டு உங்கள் கமெண்ட்டு சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். இப்போதைக்கு தான். It was a good match. And second match தான் ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்கன்னு நான் சொன்னேன். ஜெய்ப்பூர் வர்சஸ் ஹரியானா. ஜெய்ப்பூர் beat Haryana 37-27. இந்த ஹரியானா தான் நம்ம தோத்தோம் போன மேட்ச், போன மேட்ச்சுக்கு முந்தின மேட்ச். ரைட், எது கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள். பிரபா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.